ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொல் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே அயற்சொல் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி எழுத்து அப்படிங்கிற டாபிக் கீழே ஒரு பதினோரு டாபிக் இருந்தது. அது வந்து நம்ம முடிச்சிட்டோம். நம்ம சேனலில் வீடியோவை கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து சொல் அப்படிங்கிற டாபிக் கீழே இருக்கக்கூடிய அயற்சொல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அயற்சொல் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, வேறு மொழியோடலாம் வேறு லாங்குவேஜில் இருக்கக்கூடிய சொற்களை தான் நம்ம வந்துட்டு அயற்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து ஆங்கிலமாக இருக்கலாம், உருதாக இருக்கலாம், இல்லை சமஸ்கிருதம்னு சொல்லக்கூடிய வடமொழி ஹிந்தியாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சொற்களுக்கு இணையாக நம்ம தமிழில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் மொத்தமாக எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்பர்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் போட்டிருக்கேன். ஆனால் வந்துட்டு அரௌண்டு ஒரு ஒரு நைன்ட்டி கிட்ட கூட வரலாம்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டி எபோவ் தான் இருக்கும், ஃபிஃப்டி எபோவ் செவன்ட்டி எபோவ் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றா வந்துட்டு நம்ம வந்து பார்த்துலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய யூடியூப் சேனல் வீடியோஸ்லாம் பார்ப்பேன். இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் நோட்ஸ் எடுத்துப்போம், நோட்ஸே எடுப்பேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நான் எந்தெந்த சேனலெல்லாம் வந்துட்டு எனக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நிறைய சேனலோட வீடியோஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வீடியோஸ் வந்துட்டு நாலு வீடியோ வந்து நான் ரெஃபர் பண்ணியிருப்பேன். சரிங்களா? என்கிட்ட புக்ஸ் அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சில இதுக்கு புக் இருக்கும், ஒரு சில இதுக்கு புக் இருக்காது. அதனால் வந்துட்டு நிறைய பேர் வந்து வீடியோ போடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நாலஞ்சு வீடியோவை ரெஃபர் பண்ணி கலெக்ட் பண்ணி tenth and eleventh and twelfth plus previous இயரில் இருக்கக்கூடிய கேட்டது இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரே வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நோட்ஸ் எடுங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் அப்படின்னா அங்கத்தினர் அப்படின்னா நம்ம வந்து தமிழ் சொல், இது வந்து அங்கத்தினர் அப்படிங்கிறது பிற மொழி சொல். நம்ம அதை வந்து தமிழில் எப்படி சொல்லணும் அப்படின்னா உறுப்பினர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்போது ஜனங்கள் அப்படின்னா மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த மாதிரி எந்த சென்டென்ஸ்லாம் நம்ம வழக்கத்தில் இருக்கோ அதுக்கு ஈடான பிற மொழி சொற்களுக்கு ஈடான தமிழ் சொற்களை தான் நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? அதிகாரினா அலுவலர், நிபுணர்னா வல்லுனர், அதிபர்னா தலைவர். இப்போ அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிபர்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம இதில் வந்துட்டு தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஹாஸ்பிட்டல்னால் மருத்துவமனை. இதில் நிறைய இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான் இருக்கும். ஆனால் பிறமொழி சொற்கள் தான் நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிட்டே வந்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுக்கு ஈடான கரெக்டான சொற்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து அந்நியர் அப்படின்னா அயலார், டீ ஸ்டால் அப்படின்னா தேநீர் கடை, அபிஷேகம்னா நீராட்டு குடமுழுக்கு. இது ரெண்டுமே எது வேணாலும் கொடுக்கலாம் ஆப்ஷனில். பஸ் ஸ்டாண்டுனா பேருந்து நிலையம், அபூர்வம்னா புதுமை, போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா அஞ்சலகம்.
அண்ட் then அந்த சைடு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டு. ஃபஸ்ட் வந்து இதெல்லாம் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ இது வந்து ஓல்டு புக்கில். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சிடலாம். அடுத்து அலங்காரம். அலங்காரம்னா ஒப்பனை, அனுமதினா இசைவு, ஆபத்துனா இடர், ஆராதனைனா வழிபாடு, ஆசீர்வாதம்னா வாழ்த்து, லஞ்சம்னா கையூட்டு, லாபம்னா வருவாய், உத்தரவுனா ஆணை, உத்தியோகம் அப்படின்னா பணி, உபயோகம்னா பயன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமம்னா சிற்றூர், குமாரன் அப்படின்னா மகன். இந்த பத்திரிக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா குமாரத்தின் திருநீர் செல்வம் அந்த மாதிரிலாம் போடுவோம், சரிங்களா? ஸோ அப்போ குமாரன் அப்படிங்கிறதுமே வந்து பிறமொழி சொற்கள் தான். இது வந்து மகன் அப்படிங்கிறது நம்ம வந்து தமிழில் இருக்கக்கூடியது. அடுத்து சாவினா திறவுகோல், நஷ்டம்னா இழப்பு, நாஷ்டா அப்படின்னா சிற்றுண்டி, பாக்கி அப்படின்னா நிலுவை, விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல், ஆச்சரியம் அப்படின்னா வியப்பு. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே என்ன அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஓல்டு புக்கோட டீட்டெயில் தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டோட லெவன்த்து ஸ்டாண்டர்டோட பிறமொழி சொற்கள் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து பிறமொழி சொல் ப்ளஸ் இது வந்து தமிழ் சொல். இது வந்து எந்தெந்த சொல் அப்படிங்கிறது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இதுக்குண்டான இதை வந்து இப்போ இப்போ லாஸ்ட்டாக கேட்டால் கூட, இப்போ லாஸ்ட்டாக குரூப் டூவில் கூட இது வந்து இந்த இது வந்து கேட்டிருந்தாங்க. வாடகை அப்படிங்கிறது குடிக்கூலி அந்த இது கேட்டிருந்தாங்க. அடுத்து சம்பளம்னா ஊதியம், அடுத்து விசானா நுழைவு இசைவு, மாதம்னா திங்கள், போலீஸ்னா காவலர், நிச்சயம்னா உறுதி, உத்தரவாதம்னா உறுதி, சந்தேகம்னால் சாரி சந்தோஷம் அப்படின்னால் மகிழ்ச்சி, ஞாபகம்னா நினைவு, வருடம்னா ஆண்டு, தேசம்னா நாடு, வித்தியாசம்னா வேறுபாடு, உற்சாகம்னா பூரிப்பு, யுகம்னா ஊழி. இதுதான் வந்துட்டு இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்ட்னா கடவுச்சீட்டு, கம்பெனினா நிறுவனம், பத்திரிக்கைனா நாளிதழ், கோரிக்கைனா வேண்டுதல், ராஜ்யம் அப்படின்னா மாநிலம், நாடு. இது எங்கள் ராஜ்யம், இது என் நாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரிங்க. அடுத்து சரித்திரம்னா வரலாறு, முக்கியத்துவம்னா முதன்மை, சொந்தம்னா உறவு, சமீபம்னா அருகில், தருணம்னா உரிய வேலை, வந்து அப்படின்னா உறவினர், லட்சணம்னா அழகு, அனுபவம்னா பட்டறிவு, பௌத்திரன் அப்படின்னா பெயரன், சம்பிரதாயம்னா மரபு, ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா பிறந்த நாள். அடுத்து சிரஞ்சீவினா திருநிறை செல்வன்.
கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டோட ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா இது. ஊர் மற்றும் கடவுளோட பெயர்களை எப்படி வந்து பிற மொழிகளில் வந்துட்டு சொல்லுவாங்க அப்படிங்கிறத பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், பேச்சு வழக்கில் நம்ம இருக்கக்கூடியதும் அதுக்கு தகுந்த மாதிரியான பேச்சு வழக்கில் உள்ளது எல்லாமே மேக்ஸிமம் வந்து வடமொழியாக தான் இருக்கும். சரிங்களா? அதில் வந்து நம்ம தமிழுக்கு எப்படி வந்து அந்த பெயர் மாற்றம் பண்ணி, சிதம்பரம் அப்படிங்கிறது கிடையாது, நம்ம தமிழ் மொழியில் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? மீனாட்சி அப்படின்னா அங்கையர்கண்ணி, விரு விருத்தாச்சலம் அப்படின்னா தருமுதுகுன்றம் அல்லது பழமலை பழமலை. வேதாரண்யம் அப்படின்னா திருமறைக்காடு, கும்பகோணம் அப்படின்னா குடமூக்கு, பஞ்சநந்தீஸ்வரர்னா ஐயாரப்பர் ஐயாரப்பர். ரௌத்திர துர்க்கை அப்படின்னா எரிசின கொற்றவை எரிசின கொற்றவை. தர்மம் தர்ம சம்வர்த்தினி அப்படின்னா அறம் வளர்த்தால், கட்கநேத்திரி அப்படின்னா வால் நெடுங்கண்ணி, சொர்ணபூரீச்சுரர் அப்படின்னா பசும்பொன் பள்ளியார், நீல் நெடுங்கண்ணி அப்படின்னா விசாலாட்சி, வீணா மதுராபாஷினி மதுரபாஷினி அப்படின்னா யாழினும் நன்மொழியாள், மதுரவசனி அப்படின்னா தேன்மொழி பாவை, விருத்தகிரீச்சுரர் விருத்தகிரீச்சுரர் அப்படின்னா பழமலைநாதர் பழமலை நாதர். அடுத்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கணம் இலக்கியம் சாரி செவ்விலக்கியம். டெலி டெலிகேட் அப்படின்னா பேராளர், உஷார்னா விழிப்பு, பௌத்திரா பௌதிகம் அப்படின்னா இயற்பியல், ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா திறன்பேசி, ஆடிட்டர்னா பட்டயக்கணக்கர். நாமகரணம்னா பெயர், தருமம்னா அறம், விவசாயம்னா உழவு, மேகம் அப்படின்னா முகில் மேகம் அப்படின்னா முகில். அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட அயற்சொல் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ சிவிங்கம் அப்படின்னா சுவைப்பு பைன் சுவைப்பு பைன். பாசன வசதி அப்படின்னா இரிகேஷன், பொக்கிசம்னா செல்வம், விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம் அப்படின்னா அழகு, ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம், லஞ்சம்னா கையூட்டு, லம்சம் அப்படின்னா திரட்சி தொகை. ஸோ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. எக்ஸ்பெரிமெண்ட்னா சோதனை, தொங்கான் அப்படின்னா கப்பல், ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் உரி, காலிங் பெல் அப்படின்னா அழைப்பு மணி. இதெல்லாமே வந்து அயர் சொன்னால் இங்கிலீஷ் டு தமிழ் அந்த மாதிரி கூட நம்ம வந்து படிச்சுக்கணும். சரிங்களா? யூனிஃபார்ம் சீருடை, அலர்ஜி ஒவ்வாமை, வாடகை குடிக்கூலி, ஐதீகம் உலக வழக்கம், இருதயம் நெஞ்சம், ஆஸ்தி சொத்து, உபசரித்தல் விருந்தோம்பல், சிகிச்சை மருத்துவம், சிபாரிசு பரிந்துரை, ஒஞ்சி ஒன்று, ப்ரௌசர் உளவி.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாஷ்டாங்கம், நெடுஞ்சான் கிடை, யதார்த்தம், இயல்பு, நீவு, நீ, மாஸ்க், முகக்கவசம், உபதேசங்கள், அறிவுரைகள், செக், காசோலை, இ காமர்ஸ், மின்னணு வணிகம், வெதர், வானிலை, நாயு, நாவாய், டெபிட் கார்டு, பற்று அட்டை, கிரெடிட் கார்டு, கடன் அட்டை, ஆன்லைன், இணையதளம் இணையதளம், ஷாப்பிங், வணிகம், கிராஃப்ட், செதுக்கு, டிஜிட்டல், மின்னணு மயம், ஜங்கிள், காடு. சிப்ஸை வந்து நம்மளுமே வந்து சிப்ஸ்ன்னு தான் சொல்லுவோம், சரிங்களா? எஸ்கலேட்டர், மின்படிக்கட்டு, ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை, காயத்தரசி, காரியதரசி, செயலர், பொறுப்பாளர் இல்லைன்னா ஒரு செயலை நடத்துபவர், அந்த மாதிரி சொல்லணும். டென்ஷன், மன அழுத்தம், டெரகோட்டா அப்படின்னா சுடுமண் சிலை, ருசி அப்படின்னா சுவை, சகஜம், வழக்கம், சத்தம், ஓசை, சத்தியம், உண்மை, சபை, அவை, சந்திப்பு, கூடல், சுத்தம், வாய்மை, சீக்கிரம், விரைவு. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் படித்து படித்து ரிப்பீட்டடாக எழுதி எழுதி பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லா மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு ஓரளவுக்கு நிறைய கவர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எதிர்ச்சொல் அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம படிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. எழுத்து இலக்கணத்துக்கு எல்லாமே போட்டுட்டேன். நம்ம வந்து எதிர்ச்சொல் பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி உள்ளது எல்லாமே வந்துட்டு பார்த்து ஒரு டைம் வந்து நல்லா ரிவிஷன் பார்த்துக்கோங்க. எதிர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் new plus new plus old book வந்துட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாவது உங்களுக்கு கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.